அனைவருக்கும் வணக்கம். கடகராசனையர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் முடிவுக்கு வரும் பிரச்சனையால் உங்கள் விதி மாறும் நேரமாக இந்த புதன் பகவானுடைய வக்ர நிவர்த்தி அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் கடகராசனையர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜென்மத்தில் புதன் பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இது நல்ல விஷயம் என்று தாங்க சொல்ல வேண்டும். காரணம், வக்ர நிவர்த்தி பெறும் புதனால் நல்ல நன்மைகள் ஏற்பட இருக்கு. வெளிநாடு சென்று வேலை பார்க்க வேண்டும் என்ற விருப்பம் உள்ள கடகராசனையர்கள் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் தகவல் தொழில்நுட்பத்தில் முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. பத்திரிகை துறையில் உள்ளவர்களுக்கு வளர்ச்சி போன்றவை நடக்க இருக்குதுங்க. அதே போல குரு உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான 12இல் இருந்தாலும் அவருடைய பார்வை சுகஸ்தானத்தில் விழுவதால் மேல் படிப்பு, வீடு கட்டுதல் போன்றவை நன்றாக நடைபெற இருக்குதுங்க. கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டால் சிக்கல்கள் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்தில் செவ்வாய் கேது பேச்சு கவனம் தேவை என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துது. அதே போல் சகோதர உறவுகளை அனுசரித்து செல்லுங்க. 10இல் சுக்கிரன் இருப்பதால் எதிலும் அகலக்கால் வைக்க வேண்டாங்க. வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், தேவையில்லாத விரய செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் எந்த ஒரு விஷயத்தை மேற்கொண்டாலும் சற்று கவனம் மிக மிக அவசியங்க. அதே போல ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. உடல் நிலையிலும் சற்று கவனம் தேவை என்பது கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. கடகராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று துளசி மாலை சாற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.